ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுக்கு 3 பார்சல் வந்திருக்கு. அது என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் அந்த பார்சலில் இருக்குது. வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
எங்கேருந்து வந்திருக்கு?
meesho.
meesho.
அவங்க நமக்கு அனுப்பிச்சு வைக்கல, அவங்கள்ட்ட இருந்து பொருள் நம்ம வாங்கி ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆனால் எப்படி தான் இருந்தாலும் நமக்கு அந்த ஆர்வத்திலேயே ஃபஸ்ட் பாக்ஸை பிரிச்சுட்டேன். அது பொறுக்க முடிய மாட்டேங்குது.
இது பாட்டில்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
ம்.
ஓ, இதெல்லாம் கிளாஸ், இதெல்லாம் கிளாஸ் உள்ளதை வந்து இப்படி பேக் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது வந்துட்டு ஆயில் can வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதில் வந்து 2 ஆயில் can வந்திருக்கு. அப்புறம் வந்து மிளகுத்தூள், அப்புறம் சால்ட் வச்சுக்கிறதுக்கு 2 பாட்டில் வந்திருக்கு. பாட்டில் ஓப்பன் பண்ணுவோமா?
கிளாஸ் பாட்டில் என்ன இவ்வளோ சிம்பிளாக இது பண்ணியிருக்காங்க? Glass bottle.
இல்லை, அந்த கிளாஸ் கொஞ்சம் அழுத்தமாக இருக்குங்க. அந்த இது அந்த மேலே உள்ள பஞ்சு வந்து கொஞ்சம் கிளாஸ் இதாக இருக்குது.
ம்.
நான் பத்திரமா வச்சுக்கணும். பத்திரமா வந்துட்டு நான் வைத்துக்கொள்ள வேண்டும்.
பத்திரமா வச்சுக்கணும் இதை. சும்மா இதை கண்ணை மூடிட்டுலாம் வச்சிங்கன்னா தாறு மாறு தஞ்சாவூர் தான்.
இந்த
அப்படியே லாக் பண்ண வேண்டியதான்.
அமுக்கிக்கணும் தான், அவ்வளோதான்.
ம் ம் ம், அவ்வளோதான்.
ஆமாம், இப்படி எடுத்து விட்டுட்டு ஊற்றிட்டு
நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான்.
இது வந்துட்டு ஆயில் ஊற்றுற அந்த புனல் மாதிரி.
ஆயில் புனல் மாதிரி. அது என்னது? அது ஓப்பன் பண்ணு.
இதுவும் பாருங்க. இருங்க.
ம். இது வந்து என்ன?
மிளகுத்தூள், சால்ட்டு, உப்பு ரெண்டும் வச்சுக்கலாம்.
மிளகுத்தூள் சால்ட் வச்சுக்கலாம். ஆ ஆ ஆ. Okay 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 okay, புரியுது புரியுது. அது நல்ல குவாலிட்டி தான்.
குவாலிட்டியாக தான் இருக்குங்க.
ம்
இது இருக்கட்டும், அப்புறம் காமிக்கிறேன்.
ம்.
அந்த பாக்ஸ் எடுங்க, இதாக இருக்கும்ல.
இது என்ன ஆர்டர் பண்ணது?
இது வந்துட்டு இது
ஓ, கண்டெய்னர்.
Container box. ஆனால் ரொம்ப நம்ம ஒட்டுற அளவுக்குலாம் ஒட்டலைங்க.
ம்.
நாங்கள் அட்டை பாக்ஸ் பிரிக்கிறதுக்கே அவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
நாங்கள் ஒட்டுறது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து லண்டனே போவோம், ஒட்டிடுவோம்.
ஃபுல்லாக ஒட்டிடுவோம் நாங்கள். இதான ஒரே ஸ்டிக்கர் தான் வரும்.
இது என்ன காரணம்னா, இது அவங்க சர்வீஸ், இது ஓன் சர்வீஸ். இது நம்ம ஓன்றது வந்து எத்தனை கை மாறி போகும் தெரியுமா இது?
அதனால பாக்ஸ் வந்துட்டு பாக்ஸ் வந்து
ஓ ஓ தனித்தனியாக இருக்கும். ஓவா, எத்தனை பாக்ஸ் இது? 8 பாக்ஸ், 12ஆ?
12.
12 தனித்தனி. பரவாயில்லையே. ஒன்றும் ஒரு சைஸா?
கூட்டமாக தான் இருக்கு. ஆனால் சூப்பராக இருக்கு பாருங்களேன். இது வந்து நம்ம ஸ்க்ராட்ச் ஆகிடும்ல ஒன்னோட ஒன்று இதாகி, அதனால தனித்தனி கவர் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க.
ம் ம்.
வால்டர் கீழே போட்டு வாடா லேசா. அவ்வளோ சீக்கிரம் உடையாது போல.
உடையாத ஃபைபர் கிளாஸ் மாதிரி தான். ஃபைபர் கிளாஸ் மாதிரி தான்.
அதுதான் ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும். இது கூட விழுந்தா கூட பிரச்சனை இல்லை போல.
ம்
மூடி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும். கொஞ்சமாக பொருளாக இருந்தால் நல்லா இருக்காது. எல்லாத்துலேயும் ஃபுல்லாக பொருள்லாம் வச்சு பார்த்தோம்னா அழகாக இருக்கும். மூடி காணும். மூடி கீழே இருக்குது. மூடி பாருங்களேன், பிளாக் கலர்.
ம்
ஓஹோ, டைட்டாக இருக்கிறதுக்கு இந்த லெதர் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதனால் கீழே விழுந்தாலும் இந்த மூடி வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கும் இந்த லெதர் இருக்கிறனால ஈஸியாக இருக்கும். அதை விட இப்படி கீழே விழுந்தாலும் கொட்டாது. உள்ளே உள்ள பொருள் வந்துட்டு மூடி சீக்கிரம் கலண்டுக்காமல் இருக்கும். நல்லா இருக்குங்க. அவ்வளோதான். இதுவே எல்லாம் இதில் தெரியும். நல்லா இருக்குங்க.
இப்போ எல்லாமே வந்து எது எது எதில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்ல.
ஆமாம்,
1 கிலோ பிடிக்குமா? அரை கிலோ? இதெல்லாம் சர்க்கரை 1 கிலோ பிடிக்கும், மற்ற பருப்பு அரை கிலோ பிடிக்கும்.
அரை கிலோ எல்லாமே. சூப்பராக இருக்குது. பிளாக் கலர் நல்லா இருக்குங்க.
ம் ம்.
நல்லா இருக்குது. மொத்தம் வந்துட்டு 12 பீஸ் இதில் வருது. 12 பீஸ் வருது இதில்.
அடுத்தது எடு.
அடுத்தது நான் பார்த்துட்டேன், நீங்கள் தான் பார்க்கணும்.
அடுத்து வந்து இது ஃப்ரிட்ஜில் வைக்கிற ட்ரே. நம்ம காய்கறி பழங்கள் கொத்தமல்லி புதினாலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கியிருக்கேன்.
ட்ரே.
இது வந்துட்டு 1 2 3 4 5 6 7 8 பீஸ் வருது. ஃப்ரிட்ஜில் வைக்கிற ட்ரே வந்துட்டு இது 8 பாக்ஸ் வந்திருக்கு. இந்த பாக்ஸுமே நல்லா அழுத்தமாக இருக்குது, நல்லா அழுத்தமாக இருக்குது. உள்ளே வந்து நம்ம ஏதாவது பழங்கள் காய்கறி வச்சுக்கிறப்ப அந்த தண்ணி வந்துட்டு கீழே தேங்கி இருக்கிறதுக்கு, தண்ணீர் பட்டு தானே அழுகி போகுது, அந்த இது இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தண்ணி எதுவாக இருந்ததுன்னா கீழே போயிடும். இப்போ நம்ம வைக்கிற பொருள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்குள்ளே மூடி நல்லாயிருக்கு. ஓப்பன் பண்ணுற சைஸு நம்ம பார்த்து ஆர்டர் பண்ணுறது தான்.
இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கலாமோ, இருந்துருக்கலாமோ? ம்
இப்போ பீன்ஸு கேரட்டு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் வச்சுக்கலாம்.
ம்
கொத்தமல்லி புதினா கருவேப்பிலை பச்சை மிளகாய் இது மாதிரி ஐட்டம் வச்சுக்கலாம்.
இந்த மாதிரியே வச்சுக்கலாம்.
ரொம்ப பெருசாக எதுவும் வச்சுக்க முடியாது.
ம்
இப்போ ஏதாவது பழங்கள்லாம் கட் பண்ணி கூட போய் வச்சுக்கலாம். உள்ளார கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அது மாதிரி வச்சுக்கலாம்.
ம்
நல்லா இருக்குது. ஓப்பன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக தான் இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி இல்லை, நல்லா இருக்குது. இது மூணுமே எங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் தான். நாங்களும் வாங்குவோம் வாங்குவோன்னே சொல்லுவோம், ஆனால் தள்ளி போயிட்டே இருந்தது. அன்னைக்கு தான் சரி ஆர்டர் பண்ணுங்க.
இந்த இந்தியாரம் போட்டு உடச்சி கட்டானே அந்த மாதிரி உட பார்க்கலாம்.
உடச்சி கேட்டா
போட்டாட்டி சேர போட்டு.
ஏன் உடச்சி என்னோட ஒரு பாக்ஸை வேஸ்ட் பண்ண. ஆனால் ஒன்றும் ஆகலைங்க, இருங்க.
ம்
நல்லா இருக்கு. இது நமக்கு ரொம்ப ரொம்ப காசும் கிடையாது. வீட்டுக்கு நமக்கு அத்தியாவசிய தேவையான
இது எவ்வளோ இது எவ்வளோன்னு சொல்லு, அப்போ தான் தெரியும் வாங்கணும்ட்டு.
ஆயில் can, அப்புறம் சால்ட்டு பெப்பர் வைக்கிற அந்த இது எல்லாம் நாலும் சேர்த்து வந்து 226 ரூபாய் இது. அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிற ட்ரே பார்த்தீங்கன்னா 8 செட்டு வருது. 8 செட்டு எவ்வளோன்னா 400,
426, 430 இல்லை.
இது வந்து 430. அப்புறம் வந்து இந்த கண்டெய்னர் பாக்ஸ் வந்துட்டு 12 பாக்ஸ் வந்துட்டு 530. இது மூணு தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாமே சூப்பராக இருக்குது. இது மூணுமே எனக்கு தேவையானது தான். பாக்ஸும் ஒரே கிளாஸ் வச்சுருந்தாலும் நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறப்போ ஒவ்வொரு டைம் வீடு மாற்றுறப்ப எனக்கு எல்லாமே கிளாஸில் வைக்கணும்னு தான் ஆசை. நம்ம ஒவ்வொரு இடம் மாறி மாறி போகிறப்ப உடஞ்சி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அது மாதிரி நாங்கள் வாங்கலை. இப்போ இது கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஒரே மாதிரி இருக்கிறப்ப கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சில்வர் வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் சில்வர் வாங்கியிருந்தேன். அதுவுமே எல்லாமே தெறிக்குது, அப்படியே ஒரு மாதிரி தெரிச்சிச்சு. ஒரு 10 பாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன் நான் சில்வரில், தெரிக்குது. அதனால ரெகுலர் யூஸுக்கு எடுத்து போட்டுட்டேன். அதை அதில் எதுவுமே நான் கொட்டி வைக்கல இப்போ. அதனால தான் இந்த பாக்ஸ் வாங்கி வச்சுக்கிறப்ப நமக்கு நல்லாவும் தெரியும், உள்ளார இருக்கிற பொருளும் கொஞ்சம் கிடக்கும் அப்படின்ட்டு தான் வாங்கியிருக்கேன்.
சரி, இப்போ இது என்ன மக்கள் எல்லாமே இது 3 பொருளும் வாங்கலாமா என்ன தரலாம்? இப்போ எப்படி?
இல்லை இல்லை, எனக்கு இது பிடிச்சிருக்கு.
ம்
ரொம்ப நமக்கு ஒரே வாங்கலாம்.
மூணு வாங்கலாம்.
ஏன்னா டக்குன்னு வீணாக போகிறது கிடையாது. இப்போ இதுவுமே நம்ம ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். கண்டெய்னர் பாக்ஸும் ஒர்த்து தான். இது வந்து நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான். நான் எவ்வளோ நாள் வச்சு நான் எனக்கும் ஏதோ அடிக்கடி பாத்திரம் கீழே விழுவுறோம். சில பேர் வந்துட்டு பாத்திரத்தை சரியாக இது பண்ணுவாங்க, சத்தமே இல்லாமல் அழகாக வைப்பாங்க. நான் என்ன மாதிரி உள்ளவங்களாம் வந்துட்டு ஒரு சிலருக்கு எடுக்கிறப்ப திருப்புன்னு சவுண்டு கேட்கும்ல, அது மாதிரி தான் நானும் எடுக்கிறப்ப. அது மாதிரி என்ன மாதிரி ஆட்கள் வந்துட்டு இந்த கிளாஸ் பாட்டிலை பத்திரமா வச்சுக்கணும். கிளாஸ் பொருள்லாம் கரெக்டாக கையாளுறவங்க வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப நாளும் வரும் கிளாஸ் பாட்டிலும். மூணுமே நல்லா சூப்பராக இருக்குது. அவ்வளோதான்.
இப்போ மூணுமே தாராளமாக வாங்கிடலாம் ஆர்டர் போட்டு.
வாங்குங்க, பத்திரம்.
ஏன்னா இப்போ எதுக்கு நான் எதுக்காக கேட்குறேன்னா, இப்போ நம்ம வாங்கியிருக்கிறோம், நம்மளும் ஒரு சந்தேகம் இருந்துச்சுல, இது குவாலிட்டி இருக்குமா இல்லையான்னு.
ஆமாம்.
அதில் பார்க்குறப்ப நல்லா தெரியும், சரி வாங்கிட்டோம்னா அந்த குவாலிட்டி இருக்குமான்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த தாராளமாக மக்கள் வாங்கலாம் அது.
வாங்கலாம் வாங்கலாம். நீங்கள் வாங்குங்க.
ம்,
இது ரொம்ப இது நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக தான் இருக்குது, ஒர்த்தாக தான் இருக்குது.
ஒர்த்தாக தான் இருக்குது. ஆமாம். ம்
அதனால் வாங்கலாம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வாங்குங்க, நல்லா தான் இருக்குது.
ம்.
நானுமே பார்சல் பிரிக்கிற வரைக்கும் சிலது ஏதாவது டேமேஜ் நல்லா இருக்குமோ இருக்காதோங்கிற ஒரு இது இருந்துச்சு. ஆனால் பாட்டில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கு.